நீங்க தினமும் டிவில ராசிபலன் பாக்குறதுண்டா அது எப்படி சொல்றாங்க? வாங்க, இன்னைக்கு நாம ஒரு பொதுவான ராசிபலன் நிகழ்ச்சியை எடுத்து அதுக்குள்ள என்ன இருக்கு, அதோட கட்டமைப்பு என்னன்னு அலசி ஆராயலாம். சரி, ஆரம்பிக்கலாம். ஆனா பாருங்க, ராசி பலனுக்குள்ள நேரடியா போறதுக்கு முன்னாடி நிகழ்ச்சி ஒரு தத்துவ மேற்கோளோட தொடங்குது. இது ரிஷப ராசிக்கான தத்துவம்னு சொல்றாங்க. ஆனா இதுக்கும் ஜோதிடத்துக்கும் என்ன சம்பந்தம்? இதுதான் அவங்க கட்டமைப்போட முதல் படி. அது எப்படி வேலை செய்யுதுன்னு நாம போக போக பார்க்கலாம். முதல்ல நாம பார்க்க போறது அன்றைய நாளோட அஸ்திவாரம். அதாவது சொல்ல போற ஒவ்வொரு கணிப்புக்கும் ஆதாரம் இதுதான். இத நாம அன்னைக்கு நாளுக்கான ஒரு காஸ்மிக் வெதர் ரிப்போர்ட் அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஆமாங்க, அந்த முழு நிகழ்ச்சிக்குமே தொடக்க புள்ளி இந்த பஞ்சாங்கம் தான். இது அன்னைக்கு நாளோட கிரக நிலைகள் என்ன, நல்ல நேரம் எப்போ, எல்லாத்தையும் சொல்ற ஒரு வானியல் கேலண்டர் மாதிரி. இது இல்லாம அடுத்த கட்டத்துக்கு போகவே முடியாது.
இப்போ இங்க பாருங்க, இந்த ஸ்லைட்ல இருக்கிறது வெறும் தேதி, நேரம், எந்த கிரகம் எங்கே இருக்குங்கிற தகவல் தான். ஆனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அடுத்து நாம கேட்க போற எல்லா கணிப்புகளுக்கும் இதுதான் மூலப்பொருள். இந்த கச்சா பொருளை வச்சுதான் அவங்க ஒரு முழு கதையே உருவாக்க போறாங்க.
சரி, அந்த மூலப்பொருளை வச்சு எப்படி பலன்களை உருவாக்குறாங்கன்னு பார்க்கலாமா? இங்கதான் ஒரு சின்ன ஆச்சரியம் காத்துட்டு இருக்கு. ஒவ்வொரு ராசிக்கும் சொல்லப்படுற பலன்கள் ஒரு குறிப்பிட்ட திரும்ப திரும்ப வர்ற ஒரு ஃபார்முலாவை பின்பற்றுது.
இதோ பாருங்க, இதுதான் அந்த ரகசிய ஃபார்முலா. நாலே படிதான். முதல்ல ஒரு தத்துவம், அப்புறம் கிரகங்களோட நிலை, அதை வச்சு நம்ம வாழ்க்கையில என்ன நடக்கும்னு ஒரு கணிப்பு, கடைசியா நம்ம என்ன செய்யணும்னு ஒரு அட்வைஸ். இந்த 4 படிகளை வச்சுதான் வானத்துல இருக்கிற கிரக நிலைகளை நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு வழிகாட்டுதல மாத்துறாங்க.
முதல் படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனிப்பட்ட குணாதிசயத்தை உருவாக்குறது. இங்க மேஷ ராசிக்கு சொல்றத பாருங்க. இப்படி ஒரு தத்துவத்தை சொல்லி எந்த கணிப்பையும் சொல்றதுக்கு முன்னாடியே பாக்குறவங்களோட மனசுல ஒரு ஆழமான தொடர்பை ஏற்படுத்திடுறாங்க.
ஓகே, அந்த தத்துவ ரீதியான தொடர்பு கிடைச்சதும் அடுத்தது அசல் விஷயத்துக்கு வராங்க. அந்த கிரக நிலைகள் நம்மளோட வாழ்க்கையில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும். இங்க மேஷ ராசிக்கு பாருங்க, எல்லாமே பாசிட்டிவா இருக்கு. பேங்க் லோன் கிடைக்கும், தங்க நகை வாங்குவீங்க, வேலையில பதவி உயர்வு கிடைக்கும்னு அந்த பஞ்சாங்க டேட்டாவை எப்படி வாழ்க்கைக்கான பலன்களா மாத்துறாங்கன்னு இது ரொம்ப தெளிவா காட்டுது.
சரி, மேஷ ராசிக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. ஆனா ஒருவேளை கிரகங்கள் சரியில்லாதப்போ என்ன நடக்கும்? எல்லா ராசிக்கும் எல்லா நாளும் கணிப்புகள் இப்படி பாசிட்டிவா தான் இருக்குமா?
அப்படிப்பட்ட சவாலான நாட்களுக்கு அவங்க பயன்படுத்துற ஒரு முக்கியமான வார்த்தை தான் சந்திராஷ்டமம். இது வேறொன்னும் இல்ல, சந்திரன் நம்ம ராசிக்கு 8வது வீட்டுல பயணம் செய்யற அந்த 2.25 நாட்கள். ஜோதிடப்படி இந்த நேரத்துல மன அழுத்தம், தடைகள் வரலாம். சுருக்கமா சொன்னா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய நாள், ஒரு எச்சரிக்கை.
அவங்க பிரச்சனையை மட்டும் சொல்லிட்டு விட்டுடல, அதுக்கு ஒரு தீர்வும் சொல்றாங்க. கடகராசிக்கு சந்திராஷ்டமம், அதனால என்னென்ன பிரச்சனை வரும்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் அதுக்கு என்ன பரிகாரம்னு பாருங்க. பொறுமையா இருங்க, மிளகு சாப்பாடு சாப்பிடுங்க, ஆரஞ்சு கலர் பயன்படுத்துங்கன்னு ரொம்ப எளிமையான செய்யக்கூடிய விஷயங்களை சொல்றாங்க.
இதுவரைக்கும் நாம பார்த்தது தினசரி பலன்கள். ஆனா இந்த அமைப்பு அதோட நிக்கல, ஒரு வருஷத்துக்கே கூட ஒரு வியூகத்தை வகுத்து கொடுக்குது. வாங்க, 2026க்கான ஒரு வருடாந்திர கணிப்பை பார்த்தா அது எப்படி இருக்குன்னு தெரியும்.
2026ஆம் வருஷம் கும்ப ராசிக்கு எப்படி ஆரம்பிக்குதுன்னு பாருங்க. எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாத ஒரு மனநிலை, ஏழரை சனி மாதிரி பெரிய கிரக சவால்கள், வலியோட போலியா புன்னகைக்கிற ஒரு சூழல். இதுதான் அவங்களோட தொடக்க புள்ளி. ரொம்பவே கடினமான ஒரு ஆரம்பம் இல்லையா?
ஆனா இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த வருஷ கணிப்பு ஒரு முழு நீள கதை மாதிரி இருக்கு. வருஷ ஆரம்பத்துல கஷ்டம், ஆனா ஏப்ரல் 14ல ஒரு திருப்புமுனை. அதுக்கப்புறம் நிலைமை சீராகுது. அப்புறம் ஜூன்ல இருந்து அக்டோபர் வரைக்கும் ஒரு எச்சரிக்கையான காலகட்டம். கடைசியா அக்டோபருக்கு பிறகு ஒரு சாதகமான நேரம் வருது. இது ஒரு முழுமையான கதை மாதிரி ஏற்றத்தாழ்வுகளோட இருக்கு.
கடைசியா அந்த வருஷத்துக்கான ஒரு நீண்ட கால செயல் திட்டம். உடல் நலத்திலிருந்து வேலை, குடும்ப வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரு அறிவுரை இருக்கு. பிரிஞ்ச உறவுகளோட சேருங்க, முதியவங்களுக்கு உதவுங்கன்னு. இது வெறும் கணிப்பு மட்டும் இல்ல, அந்த வருஷத்தை எப்படி எதிர்கொள்ளணும்னு ஒரு முழுமையான வழிகாட்டியா இருக்கு. சரி, நாம இப்ப இந்த அலசலோட கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். தினசரி பஞ்சாங்கம், 4 படி ஃபார்முலா, வருஷ கணிப்புன்னு எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதெல்லாம் சேர்ந்து அத பாக்குறவங்களுக்கு வெறும் அதிர்ஷ்டத்தை சொல்றதை விட வேற என்னதான் செய்யுது? ஆக முக்கியமான விஷயம் இதுதான். நாம இதை இப்படி பிரிச்சு பார்க்கும்போது இது வெறும் எதிர்காலத்தை சொல்ற ஒரு நிகழ்ச்சி இல்லைன்னு புரியுது. இது மக்களுக்கு அவங்களுடைய ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு கட்டமைப்பை கொடுக்குது. தத்துவங்கள் மூலியமா ஒரு மன ஆறுதலை கொடுக்குது. வாழ்க்கையில வர கஷ்டங்களை புரிஞ்சுக்கவும் அதை சமாளிக்கவும் ஒரு கருவியா இருக்கு.
எல்லாமே நிச்சயமற்றதா இருக்கிற இந்த உலகத்துல நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இப்படி கணிக்கக்கூடிய ஒரு கட்டமைப்பையும் ஒரு தெளிவான கதையையும் கொடுக்கிற ஒரு அமைப்போட மதிப்பு என்னவா இருக்கும்? ஒருவேளை நமக்கு தேவைப்படுறது எதிர்காலத்தை தெரிஞ்சுக்கிறத விட நிகழ்காலத்தை சமாளிக்க ஒரு பிடிமானம்தானோ? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?